எல்லாம் வல்ல சண்முகரின் பேரருளால் இந்த கார்த்திகை திருநாளில் உங்களுக்காக சண்முகரை வேண்டிக் கொண்டு சண்முகரின் ஸ்லோகமாக கேட்டது கிடைக்கும் நினைப்பது நடக்கும் என்ற ஸ்லோகத்துடன் கார்த்திகை தெய்வத்தின் நல்வாழ்த்துக்களை உங்களுக்காக இறைவனிடம் சமர்ப்பித்து வேண்டிக் கொள்கிறேன். muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம்.
கார்த்திகை விளக்கு திரு கார்த்திகை விளக்கு, கார்த்திகை விளக்கு திரு கார்த்திகை விளக்கு. கந்தன் வேலன் கடம்பனுக்கு கார்த்திகை விளக்கு, கந்தன் வேலன் கடம்பனுக்கு கார்த்திகை விளக்கு. நெஞ்சில் கருணை பொங்க ஏற்றி வைக்கும் கார்த்திகை விளக்கு, கார்த்திகை விளக்கு திரு கார்த்திகை விளக்கு. நேற்று வந்த துயரம் இன்று விலகவும், நாளை நேருகின்ற வாழ்வில் இன்பம் பெருகவும். நேற்று வந்த துயரம் இன்று விலகவும், நாளை நேருகின்ற வாழ்வில் இன்பம் பெருகவும். கூற்று வந்து தேடும் போது வெல்லவும், கூற்று வந்து தேடும் போது வெல்லவும், எங்கள் குமரன் உண்டு அருகில் என்று சொல்லவும். கார்த்திகை விளக்கு திரு கார்த்திகை விளக்கு, கந்தன் வேலன் கடம்பனுக்கு கார்த்திகை விளக்கு. நெஞ்சில் கருணை பொங்க ஏற்றி வைக்கும் கார்த்திகை விளக்கு, கார்த்திகை விளக்கு திரு கார்த்திகை விளக்கு. அன்று தேடி அன்று வாழும் வீட்டிலே, அன்பு ஆசை பாசம் சேர்ந்து வாழும் கூட்டிலே. அன்று தேடி அன்று வாழும் வீட்டிலே, அன்பு ஆசை பாசம் சேர்ந்து வாழும் கூட்டிலே. இன்று வந்த கருணை இன்று வாழவும், இன்று வந்த கருணை இன்று வாழவும், கையில் இரும்பு இல்லை என்ற வாழ்க்கை மாறவும். கார்த்திகை விளக்கு திரு கார்த்திகை விளக்கு, கந்தன் வேலன் கடம்பனுக்கு கார்த்திகை விளக்கு. நெஞ்சில் கருணை பொங்க ஏற்றி வைக்கும் கார்த்திகை விளக்கு, கார்த்திகை விளக்கு திரு கார்த்திகை விளக்கு.